சிறப்புக்குரிய நம்முடைய பெரிய புராணத்துல இன்னைக்கு நாலு நாள் நாலு கதை, நாலு கதையில இன்னைக்கு பார்க்க போற முதல் கதை அற்புதமான வரலாறு, காரைக்கால் அம்மையாருடைய வரலாறு. எப்பயுமே இந்த வரலாற்றுக்குன்னு ஒரு சிறப்பை எடுத்தோம்னாலே வரலாறா அப்பா அவர்களுடைய வரலாறை கேட்டாலே நமக்கு மெய்சில் இருக்கும்னு சில வரலாறுகளை சொல்லுவோம் இல்ல, அப்படி ஒரு வரலாறு காரைக்கால் அம்மையாருடைய வரலாறு. காரைக்கால் அப்படிங்கிற ஒரு புனிதமான திருத்தலத்திலே அவதரித்தவர். நாயன்மார்களிலே எல்லோரும் நின்று கொண்டிருப்பார்கள், இந்த அம்மா மட்டும்தான் உட்கார்ந்திருப்பார். மத்த எல்லாரும் நிப்பாங்க, பாண்டவரே நிப்பார், ஆனா இவர் ஒண்டிதான் உட்கார்ந்திருப்பார். ஏன்? உட்காருகிற அளவுக்கு தகுதி படைத்தவர் என்பதனால் இவரை அமர்த்தி பெருமைப்படுத்தியது நாயன்மார் சபை. அற்புதமான ஒரு அடியார். ரொம்ப பெரியவங்களை நம்ம நாட்டுல பேர் சொல்லுகிற வழக்கம் கிடையாது. ரொம்ப பெரியவங்களை பேர் சொல்லி கூப்பிட மாட்டாங்க. இன்னைக்கும் அந்த வழக்கம் உண்டு. நாட்டுக்கோட்டை நகரத்தார்கள் அப்படின்னு ஒரு மரபு, நாட்டுக்கோட்டை செட்டியார்னு சொல்லுவாங்க. அங்க இன்னும் பாத்தீங்கன்னா சீனா தானா வந்தாருங்களா, ஆனா அருணா மாவண்ணா எப்பங்க வருவார், லேனா ஐயா எங்க போனாரு அப்படின்னு கேக்குற வழக்கம் இருக்கு. ஏன்னா அவங்க ரொம்ப வயதில் பெரியவர்கள், அவர்களை பெயர் சொல்லக்கூடாது என்பதற்காக ரொம்ப மரியாதையாக இந்த இனிஷியல் மட்டும் சொல்ற வழக்கம். இந்த அம்மா ரொம்ப பெரியவர், இவருடைய பெயரை சொல்லுவதற்கு அஞ்சி இவர் வாழ்ந்த ஊரை சொல்லி அம்மையார் என பயபக்தியோடு அழைத்தது என்று சொன்னால் அப்பவே தெரிஞ்சுக்கோங்க, அவர் பேரை சொல்லவே இந்த சமூகம் பயப்பட்டது என்றால் அவர் எப்பேற்பட்ட உயர்ந்த நிலையில் இருப்பார். அவருக்கு அவங்க அப்பா அம்மா வச்ச பெயர் புனிதவதியார். புனிதவதியார் புராணம்னா நிறைய பேருக்கு தெரியாது. நான் புனிதவதியார் புராணம் சொல்றேங்கன்னா எங்களுக்கு அந்த அம்மா எல்லாம் யாருன்னு தெரியாதுங்க, எங்களுக்கு காரைக்கால் அம்மையார் புராணம் ஒண்டி சொல்லுங்க அப்படின்றவாங்க. காரைக்காலில் அவர் அவதரித்ததனால் அவருக்கு காரைக்கால் அம்மையார் அப்படிங்கிற பெயர் அமைந்தது. அப்பேற்பட்ட அற்புதமான பெண்மணி அவர். ரொம்ப அழகா காரைக்கால் என்பது ஒரு துறைமுகப்பட்டினம். அந்த துறைமுகப்பட்டினத்திலே வியாபாரிகளுக்கெல்லாம் நல்ல அற்புதமான வேலைகள் செய்வதற்கு என்னென்ன உதவிகள் வேணுமோ அந்த உதவிகளை எல்லாம் செய்யக்கூடியவரை ஒரு தலைவராக வைத்து அந்த தலைவரை கொண்டு மிக சிறப்பாக அற்புதமாக அங்கே வியாபாரம் நடைபெற்று கொண்டிருக்கு. வியாபாரம் எப்படி பண்ணணும்?
உண்மையா பண்ணணுமா, நேர்மையா பண்ணணுமா, வாய்மையா பண்ணணுமா அப்படின்னு கேட்டா வியாபாரம் வாய்மையா தான் பண்ண முடியுமா? உண்மையா பண்ண முடியாது, நேர்மையா பண்ண முடியாது. என்ன எல்லாம் ஒரே மாதிரி தானங்க இருக்குது. என்ன கேட்கறதுக்கு வேணா ஒரே மாதிரி இருக்கும், ஆனா அது மூணு ஒன்னான்னா ஒண்ணு கிடையாது. வாய்மைன்னா என்ன தெரியுமா? கண் எதை பார்த்ததோ அதை வாய் சொன்னால் அதற்கு பெயர் வாய்மை. உண்மைன்னா என்னங்க? என்ன கண்ணு பார்த்ததை மனசை ஆராய்ந்து பார்க்கணும், இது சரியா, இது இப்படிதான் இருக்குமா அப்படின்னு ஆராய்ச்சி பண்ண பிறகு அதை ஒத்துக்கிட்டா அதுக்கு பேர் உண்மை. மெய்மைன்னு ஒண்ணு இருக்கு. மெய்மைன்னா என்னங்க அப்படின்னா இந்த உண்மை வாய்மை இது ரெண்டையும் சேர்த்து அதை தன் வாழ்க்கையில செஞ்சு பார்த்த பிறகு அது ஆமா அப்படின்னு உறுதியானா அதை சொல்றதுக்கு பேர் மெய்மை. இப்ப உதாரணத்துக்கு ஒரு கடைக்கு போறோம், அரிசி கடைன்னே வச்சுக்கோங்களேன். இந்த அரிசி நல்லா இருக்குமா? வியாபாரி என்ன சொல்வார்? நல்லா இருக்கும். நின்னு வேகுமா? நின்னு வேகும். சாதம் காணுமா? காணும். குழையுமா? நீங்க எப்படி சாப்பிடுவீங்க? நாங்க குழஞ்சுதான் சாப்பிடுவோம், அப்ப குழையும். நீங்க எப்படி சாப்பிடுவீங்க? நாங்க குழையாம பருக்கையா சாப்பிடணும். ஒரு கொதி முன்னாடி வடிச்சிட்டீங்கன்னா குழையாது. அப்படிதானே வியாபாரம் பண்ண முடியும். அப்ப அதுக்கு பேர் என்ன? வாய்மை. வாய்மையோடு வியாபாரம் பண்றாங்க வியாபாரிகள். அவ்வளவுதான் பண்ண முடியும். அதுக்கு மேல அவங்க அந்த வீட்டுக்கு அரிசி எடுத்துட்டு போய் அதுல கால்சியம் எவ்வளவு இருக்கு, பொட்டாசியம் எவ்வளவு இருக்கு, அது எவ்வளவு இருக்குது, இது எவ்வளவு இருக்குதுன்னு கணக்கெல்லாம் பண்ண முடியாது. அவங்க பாக்குறாங்க, இது நல்லா இருக்கு அப்படின்னு அவர்களுக்கு என்ன நினைக்குதோ அதை வாய் சொல்லிருது. அப்படி வாய்மையோடு மரபோடு வியாபாரம் செய்யக்கூடிய மக்கள், அந்த மக்கள் எல்லாரும் ரொம்ப சிறப்பா சௌகரியமா வாழ்ந்து வர்றாங்க. அந்த தலைவர் நல்லா வச்சுக்கிறார். என்ன ஒரே ஒரு குறை, அவருக்கு குழந்தை மட்டும் இல்லை. இந்த குழந்தை இல்லையே அப்படிங்கிற குறையை போக்கிக் கொள்வதற்கு எவ்வளவோ பணிகள் செய்கிறார். தான தர்மம் செய்கிறார், கோயிலுக்கு போறார், இறைவனை வேண்டுகிறார், எல்லாம் பண்றார். ஆனா குழந்தை பேரு இல்லை. சிவபெருமானுடைய கருணையினாலே அவருக்கு ஒரு பெண் குழந்தை நீண்ட காலம் கழித்து பிறக்கிறது. ரொம்ப நாள் கழிச்சு பிறந்த குழந்தை, அந்த பெண் குழந்தை பிறந்த உடனே அவர் அவ்வளவு சந்தோஷப்பட்டாராம். பொம்பளை புள்ள பிறந்தா நிறைய பேர் வீட்டுல வருத்தப்படுவாங்க, பொம்பளை புள்ள பிறந்துருச்சு அந்த காலத்துல. ஆனா இப்பெல்லாம் பொம்பளை புள்ள பெத்தவங்க தான் புண்ணியவான்களாமா சொல்லிக்கிறாங்கப்பா, எனக்கு தெரியாது. நீங்கெல்லாம் ஏதாவது அனுபவத்துல தெரிஞ்சிருப்பீங்களோ என்னவோ எனக்கு தெரியல. அப்பெல்லாம் பொம்பளை புள்ள வேணான்னாங்க, இப்பெல்லாம் பொம்பளை புள்ள பெத்தவங்க தான் புண்ணியவான்களாம். அப்பவே அவருக்கு தெரிஞ்சிருக்குது பாருங்க. அவர் என்ன பண்ணாரு, ரொம்ப அழகா சிறப்பா அந்த பெண் குழந்தை பிறந்ததை ஊரே கூப்பிட்டு கொண்டாடினார். நல்ல காரியங்கள் எல்லாவற்றிற்கும் என்ன பண்ணுவாரா, தன்னுடைய பணத்தை தத்தம் செய்வாராமா. தனங்களை தத்தம் செய்வதனாலேயே அவருக்கு தனதத்தன் அப்படின்னு பேர். அதுக்கும் ஒரு காரணம் வேணும்ல. நல்ல காரியத்துக்கு செலவு செய்வார். எல்லாத்தையும் கூப்பிட்டு எல்லாருக்கும் ஆடை அணிமணிகள் எல்லாம் எடுத்து கொடுத்து, பொம்பளை புள்ள பிறந்ததற்கு லட்டு உருட்டி கொடுத்தாரு. அம்மா நீங்க லட்டுன்னு ஏதோ தெரியாம கை காட்டுறீங்க, லட்டு அப்படி இருக்காது, லட்டு இப்படிதான் இருக்கும். இப்ப லட்டு இப்படி கூட எனக்கு காட்டணுமான்னு தெரியல, இப்ப இப்படி ஆயிருச்சு லட்டு. என்ன இன்னும் கொஞ்ச நாள் ஆனா இந்த அறநெல்லிக்கான்னு ஒண்ணு இருக்கும் பாருங்க, அந்த சைஸுக்கு கூட லட்டு செய்வாங்க போல இருக்குது. லட்டு திருப்பதியில உருட்டுற மாதிரிதான் உருட்டுவாங்களாம் அந்த காலத்துல. இவ்வளவு பெருசு கல்யாணத்துக்கு வைப்பாங்க சீர் லட்டுன்னு. அது மாதிரி எல்லாத்துக்கும் இவ்வளவு பெரிய லட்டு உருட்டி கொடுத்தாரா. எனக்கு பொம்பளை புள்ள பிறந்திருக்குது, ஊரே கொண்டாடுங்க. கோயிலுக்கெல்லாம் அபிஷேகம், ஆராதனை, அர்ச்சனை, மக்களுக்கெல்லாம் என்ன வேணுமோ எல்லாம். அப்படி நல்ல தனங்களை நல்ல காரியங்களுக்கு தத்தம் செய்கின்ற தனதத்தனுக்கு மகளாக வர்றார். நல்ல சைவ குடும்பம். அந்த அம்மா சிவபூஜை பண்ணும்போது இந்த குழந்தையும் வந்து உட்காரும். இந்த குழந்தையும் சிவபூஜை பண்ணும். அம்மா பால் ஊத்துவா, இது தண்ணி ஊத்தும். நம்மளா இருந்தா என்ன சொல்லுவோம், ஏ எருமை, நான் பால் ஊத்தும் போது எதுக்கு தண்ணி ஊத்துறேன், உனக்கு இங்க என்ன வேலை, ஏன் வெளியே போ. இப்படியே கெடுத்து குட்டிச்சோறாக்கிட்டு அப்புறம் நம்ம சொல்லுவோம், என் பிள்ளை கோயிலுக்கே வராது, என் பிள்ளைக்கு சாமியே பிடிக்காது. எப்படி பிடிக்கும்? நாம தான் ஆரம்பத்திலே போ, என்ன தொல்லை பண்ணாத டிவி பார், என்ன தொல்லை பண்ணாத போனை பார், என்ன தொல்லை பண்ணாத வெளியே போய் விளையாடு, இப்படியே சொல்லி சொல்லி கடைசியில புள்ளையே ஒரு தொல்லையா வந்து நிற்கும். அதை எங்க துரத்துவீங்க? தெரியல. இப்படிதான் வச்சிருக்கிறோம். குழந்தைங்களுக்கு இளமையிலேயே பக்திய சொல்லி கொடுக்கணும். அந்த அம்மா சொல்லி கொடுக்குறாங்க, கண்ணு பால் ஊத்துன உடனே தண்ணி ஊத்திடக்கூடாது, சுவாமிக்கு சந்தனத்துல பொட்டு வைக்கணும், ஒரு குங்குமம் வைக்கணும், ஒரு பூ வைக்கணும், நாம தீபாராதனை காட்டணும், அப்புறமா தான் கண்ணு தண்ணி ஊத்தணும். இதுதான் குழந்தைய வளர்க்கிற முறை. வளர்க்கிற நல்ல பக்தியில் திளைத்த பெண்மணியாக வளர்றார். அவருக்கு பேர் வைக்கிறாங்களாமா, எப்படி? பொங்கு பேர் அழகு மிகு புனிதவதியார் பிறந்தார். ஒரே வரியில முடிச்சிட்டார். ஊரை கூப்பிட்டாங்க, தொட்டில போட்டாங்க, சொந்தக்காரன் வந்தான், பார்த்தான், மொய் எழுதினான், பேர் வச்சாங்க, பெயர் என்ன, புனிதவதி, அதெல்லாம் இல்ல, ஒரே வரிதான், பொங்கு பேர் அழகு மிகு புனிதவதியார் பிறந்தார். அந்த புனிதவதியார் என்கின்ற பெயரோடு அவர் வளர்ந்து வருகிறார். மங்கை பருவம் அடைந்த உடனே அந்த பெண்ணு யாருக்காவது கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமேன்னு அப்பாவுக்கு பத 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 பதங்குது. எப்பயுமே இந்த பொம்பளை புள்ள வச்சிருக்கிறவங்களுக்கு மனசுக்குள்ள அப்படியே ஒரே கவலையா இருக்கு. யாருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க போறோம், யாரு மாப்பிள்ளையா வரப்போறார், நம்ம பொண்ணு. அந்த காலத்துல எல்லாம் சொல்லுவாங்கல்ல, கால்ல இருக்கிற செருப்பு தேய மாப்பிள்ளை தேடினேன்பாங்க. ஏங்க அப்படி செருப்பு தேய மாப்பிள்ளை தேடுறீங்க, கிடைச்சவனுக்கு கட்டி கொடுக்க வேண்டியதானேன்னு சுலபமா சொல்லிடலாம். கட்டிக்கிறவனை பொறுத்து தானே பொண்ணு நமக்கு சொந்தமா இல்லையாங்கிறதே இருக்கு. கட்டினவன் நல்லவனா இருந்தா தானே பொண்ணை பார்க்க முடியும், பேச முடியும். அவன் பாட்டு உங்க அப்பா வீட்டுக்கு போகாத போடின்ட்டா எங்க போறது? அதனால அந்த காலத்துல தேடி தேடி அலைவாங்க. இவரும் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறார். இவர் இருக்கிறது ஒரு துறைமுகப்பட்டினம்.
அதே மாதிரி நாகப்பட்டினம்னு அதுவும் ஒரு துறைமுகப்பட்டினம். அந்த நாகப்பட்டினத்துல இவர் மாதிரியே, இவர் எப்படி வணிகர்களுக்கெல்லாம் தலைவராக இங்க இருக்கிறாரோ அது மாதிரி அங்க இருக்கிற வணிகர்களுக்கெல்லாம் தலைவராக ஒருத்தர் இருந்தார். நிதிக்கெல்லாம் பதியாக இருந்தார். அதனால் அவருக்கு நிதிபதி செட்டியார்னு பேர். அவருக்கு ஒரு அஞ்சாறு ஆம்பளை பிள்ளை. அதுல கடைசி பையன், அந்த பையனுக்கு பரமதத்தன் அப்படின்னு பேர். அந்த பரமதத்தனுக்கு இந்த பொண்ணை கேட்கலாம்னு ஊர்ல இருக்கிற பெரியவங்களை எல்லாம் பிடிச்சு அனுப்பிச்சு வச்சாங்க. அப்பெல்லாம் பொண்ணு அப்படிதான் கேட்பாங்க. இப்பெல்லாம் பொண்ணு எப்படி பாக்குறோம்? நெட்டுல தட்டி அதுல இஷ்டத்துக்கு பார்க்கலாம், எப்படி வேணாலும் பார்க்கலாம். நமக்கு ஜாதகம் பிடிக்கலைன்னா மாத்தி வச்சு கூட பாத்துக்கலாம், எதை வேணாலும் மாத்திக்கலாம், ஒன்னும் கவலையே இல்லை. இப்பெல்லாம் வந்து பொண்ணுக்கு என்ன தெரியும், எதுவுமே தெரியாது அப்படிங்கறதுதான் கிளீன் ப்ரொஃபைல். கிளீன் ப்ரொஃபைல், எதுவுமே தெரியாது. சமைக்க நோ, துவைக்க நோ, கூட்ட நோ, எதுவுமே தெரியாது. என்ன தெரியும்? சாப்பிட தெரியும், தூங்க தெரியும், நல்ல ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு பேக்கை தூக்கிட்டு ஆபீஸ்க்கு போக தெரியும், சம்பளத்தை வாங்கி தான் அக்கௌண்ட்ல வச்சுக்க தெரியும். புருஷன்ட்ட கொடுப்போம், மாமியார்கிட்ட கொடுப்போம். என்னது நான் சம்பாதிச்சதை எதுக்கு மாமியார்கிட்ட கொடுக்கணும்னு கேட்டது ஒரு காலம். அப்பயாவது கொஞ்சம் பரவாயில்லன்னு ஒத்துக்கலாம். இப்ப அதையும் மிஞ்சி போய் ஏன் சம்பாத்தியத்தை எதுக்கு என் புருஷன் கேட்கறான், அந்த நிலைமைக்கு மாறிடுச்சு. நீங்க ஒண்ணும் பண்ண முடியாது. அதனால இப்ப எல்லாம் கிளீன் ப்ரொஃபைல். இங்க பார்த்தா அங்க பார்த்தா அங்க கேக்குறது இங்க கேக்குறது அதெல்லாம் இல்ல. பிடிச்சா கட்டிக்கலாம், இல்ல பிடிக்கலனாலும் வேற பார்த்துக்கிட்டே இருக்கலாம். முப்பத்தஞ்சு நாற்பது வயசு வரைக்கும் கூட பார்க்கலாம். இன்னும் இப்ப என்ன பிரச்சனை, பொறுமையா கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு பொறுமையா பார்ப்பாங்க. அப்பெல்லாம் அப்படி இல்லை. அந்த குறிப்பிட்ட வயசை தாண்டதுக்குள்ள பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும், இல்லைன்னா அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். இவர் பார்த்துக்கிட்டே இருந்தாரா, ஊர் பெரியவங்க எல்லாம் கிளம்பி வந்து உட்கார்ந்து எல்லாரும் இந்த நாட்டுக்கோட்டை செட்டியார் வீட்டுல ஒரு நல்ல பழக்கம் உண்டு, எப்ப போனாலும் பலகாரம் சாப்பிடுங்கன்னுவாங்க. யாரு போனாலும் பலகாரம் கொடுப்பாங்க. இவங்க எந்த ஊரு, ஏன் வந்திருக்காங்க, எதுக்கு வந்திருக்காங்க ஒண்ணும் கேட்கல. ஐயா உங்களை பார்க்க வந்த, வாங்க உட்காருங்க, பலகாரம் சாப்பிடுங்க. பலகாரம் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சோடனே, ஆஹ் இப்ப சொல்லுங்க எங்க இருந்து வந்திருக்கிறீங்க? நாங்க நாகப்பட்டினத்துல இருந்து வரோம். ஓ, நாகப்பட்டினத்துல இருந்து வரீங்களா? அங்க நம்மவர் இருக்கிறாரு நிதிபதி செட்டியார், எப்படி இருக்கிறார்? சௌக்கியமா இருக்கிறார். அவருக்கு ஒரு அஞ்சாறு ஆம்பளை பிள்ளைங்க இருப்பதாக நான் கேள்விப்பட்டேன். ஆமா, எல்லா பசங்களும் எப்படி இருக்கிறாங்க? எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க. எல்லாருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. கடைசி பையனுக்கு தான் இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஓ, பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. எந்த ஊர்ல பாக்குறீங்க? இந்த ஊர்ல தான் பாக்குறோம்.
இந்த ஊர்ல எங்க பாக்குறீங்க? உங்க வீட்டுலதான் பார்க்க வந்திருக்கிறோம். ஓ, அப்ப என் பொண்ணை கேட்டு வந்திருக்கிறீங்க. ஆமா, ஜாதகம் இதை கொண்டு வந்திருக்கிறோம். ஜோசியர்கிட்ட இந்த அவரும் பக்கத்துலயே இருக்கிறாரு. உங்களுக்கு வேணும்னா உங்க ஊர் ஜோசியரையும் கூப்பிடுங்க, ரெண்டு பேரையும் வச்சு பார்த்துருவோம். ரெண்டு பேர்த்தையும் வச்சு பார்த்தா ஜாதகம் ஒத்து இருக்கு, கல்யாணம் பண்ணலாம்னு முடிவு பண்ணி நாள் பார்த்து தேதி பார்த்து எல்லாம் ஆச்சு, கல்யாண ஏற்பாடு நடக்குது. ஏங்க பொண்ணு மாப்பிள்ளை பார்த்தாங்கன்னு நீங்க சொல்லவே இல்லையேன்னார். அப்பெல்லாம் பார்க்க மாட்டாங்க, அப்பெல்லாம் கல்யாணம் அவ்வளவுதான். அந்த காலத்துல எப்படி நடந்திருக்கும்னு என்ன, முதல்ல ஊர் பெரியவங்க பார்ப்பாங்க, அப்புறம் அப்பா அம்மா வந்து அவங்க வீட்டுல பார்த்துட்டு போவாங்க, அதுக்கப்புறமா சொந்தக்காரவங்க எல்லாம் வந்து அவங்கவுங்க வீட்டுலதான் பார்த்துட்டு போவாங்க. கடைசியா பொண்ணும் மாப்பிள்ளையும் மணமேடைக்கு வந்தாதான் பார்க்கலாம். அதுவும் எங்க பாக்குறது? பின்னாடி இருந்து ஒருத்தி கொட்டிக்கிட்டே இருப்பா குனி, இப்படியும் திரும்ப முடியாது, இப்படியும் திரும்ப முடியாது, இப்படி கொட்டிக்கிட்டே இருப்பா, நிமிராத குனி நிமிராத குனின்னு. அப்புறமா அதான் பார்க்கலாம். தாலிலாம் கட்டினதுக்கு அப்புறம் ஓ இதுதான் நம்ம தலையெழுத்தா அப்படின்னு பார்த்து தேத்திக்க வேண்டியதுதான், வேற ஒண்ணும் பண்ண முடியாது. என்ன பண்றது? அப்ப அந்த காலத்துல அப்படிதான் கல்யாணம் நடந்தது. கல்யாணம் இவங்க கல்யாணம் ஏழு நாள், ஏழு நாள் கல்யாணமா? இப்பெல்லாம் ஏழு மணி நேரம் கூட கல்யாணத்துக்கு செலவு பண்ண யாருக்கும் டைம் இல்ல. அப்ப பாருங்க ஏழு நாள் கல்யாணம். என்ன என்னங்க லீவு பர்மிஷனா வாங்கி போடணும், அவங்களா போட்டுக்கிறது தான் லீவு. ஜாம் ஜாம்னு சிறப்பா கல்யாணம் நடக்குது. இந்த கல்யாணம் எப்படி நடந்துச்சு? சேக்கிழார் ஒரே வரியில கல்யாணத்தை நமக்கு புரிய வச்சுட்டார். இந்த அம்மாவும் அவரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, சொந்தக்காரங்க எல்லாம் அங்க நிக்கிறாங்க. அந்த காட்சியை அப்படியே நமக்கு காட்டுறாரு பாருங்க. புனிதவதியார் இவரை மனம் செய்து கொண்டார்னா இவருக்கு ஒரு உதாரணம் சொல்லணும், பரமதத்தனுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும். மயிலை காளைக்கு களி மகிழ் சுற்றம் போற்ற கல்யாணம் செய்தனரே. முடிச்சிட்டார். இது என்னங்க உதாரணம் நல்லாவே இல்லையே. சேக்கிழார் போய் இப்படி ஒரு உதாரணம் சொல்லலாமா? ஒரு ஆண் மயில ஒரு பெண் மயிலுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தார் சொல்லலாம். ஒரு பசு மாட்டை ஒரு காளை மாட்டுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தார் சொல்லலாம். ரெண்டு சம்பந்தம் இல்லாததா இருக்குதே, மயில கொண்டு போய் யாருன்னா காளை மாட்டுக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்களா அப்படின்னு நீங்க கேட்கலாம். அவர் தான் தெய்வ சேக்கிழார். அவர் இப்ப நடந்த கல்யாணத்தை சொல்லல, இக்கல்யாணத்தின் பயனால் என்ன நடக்க போகிறது என்பதை கல்யாணத்திலேயே சொல்றார். அதனால்தான் பெரியவர்களுடைய வரலாற்றை நீங்கள் படிக்கும் போதே எதிர்காலத்துல கதை எப்படி திரும்ப போகுதுங்கிறத முன்னாடியே நீங்க படிச்சுக்கலாம். கோவலனுக்கும் கண்ணகிக்கும் கல்யாணம் நடக்குது. இளங்கோவடிகள் எழுதுறாரு அந்த காட்சி, அழகான காட்சி. மங்கள வாழ்த்து சொல்ல தோழியர்கள் வர்றாங்க. அதுக்கு பேரே மங்கள வாழ்த்து. என்ன சொல்லணும்? நீ உன் கணவனோடு சேர்ந்து வாழ கடவுதுன்னு சொல்லணும். அப்படிதானே சொல்லணும். ஆனா அப்பவே அவர் எழுதினார் பாருங்க, நீ உன் கணவனை பிரியாமல் வாழ கடவுதுன்னு எழுதினார். அப்படின்னா என்ன அர்த்தம்?
இவள் பின்னாடி பிரிய போகிறாள் என்பதை இளங்கோவடிகள் முன்கதை சுருக்கமாக முன்னாடியே நமக்கு அதை சொன்னார். அதே மாதிரி சேக்கிழார் பின்னாடி என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத முன்னாடியே நாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக அம்மையாரை மயிலுக்கும் பரமதத்தனை காளைக்கும் ஒப்பிட்டார். ரெண்டுத்துக்கும் என்ன இயல்பு தெரியுமா? மயில் இருக்குது பாருங்க, ஒரு காலமானால் தன் தோகையை தானே உதிர்த்து விடும். அதுபோல் ஒரு காலத்தில் அம்மையார் தன் உடல் தசை வேண்டாம் என நினைத்த காரணத்தினால் அவரே தன்னுடைய உடல் தசைகளை தானே உதிர்த்து கொண்ட காரணத்தினால் அவரை மயிலுக்கும் பரமதத்தனை காளை மாட்டுக்கும் உதாரணம் சொன்னார். இந்த மாடு இருக்குது பாருங்க, அது என்ன பண்ணும்? புல்லு மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கும். திடீர்னு தலையை தூக்கி பார்க்கும், அக்கறை பச்சையா தெரியும். ஓ, அங்க புல்லு நிறைய இருக்கும் போல இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு அக்கறை பச்சைன்னு அந்த பக்கம் போய் மேய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி அம்மையாரோடு வாழ்ந்தவர் சில காலம் கழித்து அவரை விட்டு விட்டு வேறொரு பெண்ணை கல்யாணம் செய்ய போகிறார் என்பதை முன்கூட்டியே இவரை மாட்டுக்கு உதாரணமாக, அவரை மயிலுக்கு உதாரணமாக சொன்னார். மயிலை காளைக்கு களி மகிழ் சுற்றம் போற்ற கல்யாணம் செய்தனரே. அதுலதான் இருக்கு விஷயம். களி மகிழ் சுற்றம் போற்ற, சுற்றத்தார் போற்றினார்களாம். எங்கேயாவது சுற்றம் போற்ற கல்யாணம் பண்ணி இருக்கிறீங்க? முடியாது. ஊர்ல இருக்கிறவன் எல்லாம் வந்து சொல்லுவான், சாப்பாடு சூப்பரா இருந்தது, பிரமாதமா இருந்தது. கூட பிறந்த அண்ணன் வந்து சொல்லுவான், என்ன பிரமாதமா இருந்தது, சாம்பார்ல உப்பே இல்லை, அதான் ஓரமா உப்பு இருந்தது இல்ல, போட்டுக்க வேண்டியது தானே, எல்லாம் நல்லா தான் இருந்தது, கடைசியில ஐஸ்கிரீமும் உருகி போச்சு. அது உருகதான் செய்யும். நீ பன்னெண்டு மணிக்கு போடுற சாப்பாட்டை ரெண்டு மணிக்கு போய் சாப்பிட்டீங்கன்னா அது உருகாம அப்படியேவா இருக்கும். எல்லாம் நல்லா தான் இருந்தது, வாசல்ல டெக்கரேஷன் சரியில்லைன்பா அண்ணி. சொந்தக்காரங்க தான் நமக்கு தெரிஞ்சா சரி. அதுக்கு மேல நான் வேற அதையே சொல்லிக்கிட்டு என்ன, அடுத்தவன் கூட நம்மளை பாராட்டுவான், ஆனா சுற்றத்தார் பாராட்டவே மாட்டார்கள். அந்த சுற்றமே தேடிச்சா ஏதாவது குறை சொல்லலான்னு அவங்களுக்கே அங்க கண்டுபிடிக்கிறதுக்கு ஒண்ணும் கிடைக்கல. அதனால சொல்லிட்டார், களி மகிழ் சுற்றம் போற்ற கல்யாணம் செய்தனரே. கல்யாணம் முடிஞ்சு போச்சு. கல்யாணம் முடிஞ்ச உடனே அவங்களுக்கு ஒரு பழக்கம் உண்டு, என்னென்ன சாமான்லாம் கொடுக்குறாங்களோ அதெல்லாம் எழுதுவாங்க. எத்தனை அண்டா, எத்தனை சட்டி, வெள்ளி சாமான் எவ்வளோ, பீங்கான் சாமான் எவ்வளோ, பித்தளை சாமான் எவ்வளோ, மங்கு சாமான் எவ்வளோ, மாப்பிள்ளைக்கு என்ன கொடுக்குறோம், பொண்ணுக்கு என்ன கொடுக்குறோம், வைரம் என்ன, தங்கம் என்ன, வெள்ளி என்ன, எல்லாம் எழுதி சீட்டெல்லாம் போட்டு எல்லாம் முடிச்சு இப்ப பொண்ணு கிளம்பணும். இவங்க எல்லாம் சபையில உட்கார்ந்து இருக்கிறாங்க. மிக உயர்ந்த தனதத்தன் செட்டியார் நேரா எழுந்து வந்து நிதிபதி செட்டியாரை பார்த்து வணங்கி சொன்னார், ஐயா வணக்கம், கல்யாணம் நல்ல சிறப்பா நடந்ததுன்னு நீங்க சொன்னதற்கு ரொம்ப நன்றி. அவர் சொன்னார், ஆமாங்க, நான் இத்தனை பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணியிருக்கிறேன், ஏழு நாள் கல்யாணத்தை இப்படி ஜாம் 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 ஜாம்னு யாரும் நடத்தினது இல்லை, பாக்கே படியில கொடுத்துருக்கிறீங்களே, அப்புறம் உங்க கல்யாணத்துக்கு என்ன குறை?
அதாவது பாக்கு, வெத்தலைக்கு பாக்கு வச்சு போடுவாங்கல்ல, அதுவே ஆளுக்கு ஒரு படி கொடுத்தாராம். அப்பன்னா பாத்துக்கோங்க எவ்வளவு வெத்தலை கொடுத்திருப்பார், எவ்வளவு பாக்கு கொடுத்திருப்பார், எப்படி கல்யாணம் பண்ணியிருப்பாருன்னு பாருங்க. பலகாரம் எல்லாம் சொல்லவே வேண்டாம், பிரமாதம். சீர் வரிசை எழுததான் முடியல, அவ்வளவு சீர் கொடுத்துருக்கிறீங்க. இதை விட கல்யாணம் நல்லா நடந்ததுன்னு நான் சொல்லாம இருந்தா எப்படி? அவர் இவரு ரெண்டு பேரும் சம்பந்தி. சம்மன்னா நல்ல, பந்தம்னா உறவு, நல்ல உறவு கொண்டவர். அதனால் அவருக்கு தமிழ்ல அழகான பெயர் வச்சாங்க சம்பந்தி. ஆனா இப்ப யாரும் அப்படி சொல்றதே இல்லை. இப்ப எல்லாரும் எப்படி சொல்றோம்? ஆஹ் சம்மன்னா நல்ல, மந்தினா குரங்கு. ஆக நல்ல குரங்குன்னு அர்த்தம். அது யாரோ கடுப்புல வச்ச பேரா இருக்கும் போல இருக்கு. அப்படியே சொல்லி சொல்லி இப்ப சம்மந்தி சம்மந்தின்னு தான் சொல்றோமே தவிர சம்மந்தி கிடையாது, சம்பந்தி. சம்மந்தமும் கிடையாது, சம்பந்தம். அவருக்கு பரவாயில்ல, மந்தியில இல்ல, பந்தியாவே வந்து வாச்சு. அதனால அவர் சொன்னார், உங்களை மாதிரி ஒரு சம்பந்தி நான் பார்த்ததே இல்லை, சிறப்பா கல்யாணம் பண்ணீங்க, ரொம்ப சந்தோஷம். அவர் சொல்லி முடிச்சோடனே அவர் சொன்னார், ரொம்ப மகிழ்ச்சி, ஒரு சின்ன வேண்டுகோள் உங்ககிட்ட, யார் எது கேட்டாலும் நீங்க இல்லைன்னே சொல்ல மாட்டீங்களாம், அப்பேற்பட்ட தாராள குணம் படைச்ச உங்ககிட்ட நான் உன்னை கேட்க போறேன் இப்போன்னார்.